சென்னை விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர்கள் Jayaprakash மற்றும் சக்கரவர்த்தி இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர்.
நேற்று முதல்வர் ஒரு கண்கட்டி வித்தையான ஒரு புது திட்டத்தை அறிவித்திருக்கிறாரு. அந்த திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்துட்டேன்ட்டு ஒரு மறுபடியும் நீட் மாதிரியே ஒரு பொய்யான தகவலை மக்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதுல என்னன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்துல கவர்மெண்ட் எம்ப்ளாயியுடைய கான்ட்ரிபியூஷன், அதாவது கவர்மெண்ட்ல இருந்து வேலை செய்யறவங்களுடைய பங்களிப்பு ஒண்ணுமே இல்லாம மொத்த பங்களிப்புமே கவர்மெண்ட் கிட்ட இருந்து வரணுங்கிறது தான் பழைய ஓய்வூதிய திட்டம். இப்போ நடைமுறையில் இருக்கிற கரண்ட் பென்ஷன் ஸ்கீம்ல எப்படின்னா 10% கவர்மெண்ட்டும் 10% எம்ப்ளாயியும், that is கவர்மெண்ட்ல இருக்க வேலை செய்யற அரசாங்கத்தின் எம்ப்ளாயியும் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுதான் கரண்ட் பப்ளிக் பென்ஷன் ஸ்கீம். இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிற டேப் அப்படிங்கிற பென்ஷன் ஸ்கீம் என்ன சொல்லுதுன்னா, இவங்க 10% போட மாட்டாங்க, கவர்மெண்ட் 10% போட போறது கிடையாது. வெறும் அரசாங்க ஊழியர் மட்டும் 10% போட்டுட்டே வரணும். போட்டுட்டே வந்த பிறகு அவங்க ரிட்டையர் ஆன பிறகு 50% டிரா பண்ணிக்கலாம்னு சொல்லி இருக்கிறது தான் இந்த ஸ்கீம். கவர்மெண்ட் போட்டுட்டு இருந்த இந்த 10% இந்த புது ஸ்கீம்ல நிறுத்திடுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஸ்கீம் எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகும்னா 2023, 2003ல யார் சேர்ந்திருக்காங்களோ அந்த எம்ப்ளாயிஸுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம். 2003க்கு பிறகு சேர்ந்தவங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சராசரியா 23 வயசுல தான் ஒருத்தவங்க வேலைக்கு சேர்றாங்க அரசாங்கத்துல. அப்போ அவர் 2040ல தான் ரிட்டையர் ஆக போறான். அப்போ இந்த அரசாங்கம் அப்ப இருக்கவே போறது இல்லை. இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இப்போதைய அரசாங்கம் அப்போ இருக்கவே போறது கிடையாது. இல்லாத ஒரு ஸ்கீமை, பண்ண முடியாத ஒரு ஸ்கீமை, 2040ல நடக்க போற ஸ்கீமை இப்போ அவங்க நடத்துற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. இதுல எந்த அளவுக்கும் உண்மை கிடையாது. அதுல கவர்மெண்டோடைய கான்ட்ரிபியூஷன் டேப்ஸ்ன்னு போட்டு அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு இதுல மொத்த கான்ட்ரிபியூஷனுமே அரசாங்கத்துல இருக்கிற அதிகாரி தான். ஃபார் எக்ஸாம்பிள் 50,000 ரூபாய் ஒரு அரசாங்க அதிகாரி இன்னைக்கு ஏர்ன் பண்றான்னா அவர் 10% 5,000 ரூபாய் அவருடைய பங்களிப்பா அதுல போடுறாரு. இப்ப கரண்ட் பென்ஷன் ஸ்கீம்ல கவர்மெண்ட்டும் 10% போட்டுட்டு இருக்கு 5,000 ரூபாய். இப்ப புதுசா வரப்போற ஸ்கீம்ஸ்ல அந்த 5,000 ரூபாய் அவங்க போட போறது கிடையாது. இதே மோடி கவர்மெண்ட் எங்களுடைய UPS ஒரு ஸ்கீம் நடத்துது. அதுல எப்படின்னா 5 ஸ்டேட் நடத்துது. மகாராஷ்டிரா, ஒரிசா, உத்தரகண்ட், அப்புறமா ஹரியானா, இன்னும் ராஜஸ்தான். இந்த 5 ஸ்டேட்ல நடத்துது. இந்த 5 ஸ்டேட்ல அந்த ஸ்கீம் எப்படின்னா 10% கான்ட்ரிபியூஷன் அரசாங்கத்தின் அதிகாரி போடுவான். மீதி 18.5% சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுது. அதாவது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் போடும். ஸ்டேட் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் அப்போ 50,000 ரூபாய்னா 5,000 ரூபாய் எம்ப்ளாயி கவர்மெண்டோடைய அதிகாரி கட்டுவாங்க. 9,250 ரூபாய் சென்ட்ரல் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மகாராஷ்டிரா கட்டுது. 9,250 ரூபாய் ராஜஸ்தான் கவர்மெண்ட் கட்டுது. 9,250 ரூபாய் ஒரிசா கவர்மெண்ட் கட்டுது. இப்படி கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷனோட சேர்ந்து தான் பண்றாங்க. இது வந்து அரசாங்கத்தில் இருக்க எல்லாரையும் ஏமாத்துற ஒரு கண்கட்டி வித்தை. இது நீட் மாதிரியே ஒரு பொய்யான வாக்குறுதி. இவங்க எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை இந்த 5 வருஷத்துல. இப்ப இந்த ஒரு வாக்குறுதியும் அடுத்த தேர்தல் வாக்குறுதி மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா அரசாங்கத்துல இருக்கிறவங்க யாருமே இதுல பார்த்து ஏமாற மாட்டாங்க. இந்த ஸ்கீம் படிச்சுட்டு மறுபடியும் JACTO GEO வந்து இந்த ஸ்கீமை ஒத்துக்க மாட்டாங்கிறது நிச்சயம். இது சொல்றது வந்து உறுதியான ஒரு விஷயங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.